Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel MS Target TNPSC. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நாம் ஆல்ரெடி வந்து டாபிக் வைஸாக வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷினும் அதை பற்றின டீட்டெயில் கொஞ்சமும் நம்ம பார்த்துட்டு வரோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா பிரித்து எழுதுதல், சேர்த்து எழுதுதல், சந்திப்பிழை, குறில் நெடில் வேறுபாடு, லகர லகர ழகர வேறுபாடு, நகர நகர வேறுபாடு, ரகர ரகர வேறுபாடுன்னு சொல்லிட்டு டாபிக் நம்ம 7 வரைக்கும் ஃபினிஷ் பண்ணிட்டோம். அதாவது explanation plus previous year question. இது வரைக்கும் நமக்கு TNPSC-யில் கேட்ட கொஷின் எல்லாமே நம்ம நியூ சிலபஸ் குரூப் 4க்கு நியூ சிலபஸ் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய கண்டென்ட் எல்லாமே நம்ம பார்த்துட்டு வரோம். அதில் வந்து ரகர ரகர வேறுபாடு இது வரைக்கும் ஃபினிஷ் பண்ணிட்டோம். இன்றைக்கி வந்து நம்ம டாபிக் 8ல் என்ன பார்க்க போகிறோம்னா, இணை எழுத்துக்களை அறிதல். இணை எழுத்துக்கள், சுட்டெழுத்துக்கள், வினா எழுத்துக்கள், இது எல்லாமே வந்து சின்ன சின்ன டாபிக் தான், சீக்கிரமாகவே முடிஞ்சிடும். ப்ரீவியஸ் இயர் கொஷினும் வந்து ஒரு 10 கொஷின்குள்ளே தான் இருக்குது. கண்டென்ட்டும் ரொம்ப சின்னது, ஓகேங்களா? அதனால் வந்து வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இணை எழுத்துக்கள்னால் ஃபஸ்ட்டு என்னன்னு ஒரு ஷார்ட்டாக எக்ஸ்ப்ளனேஷன் பார்த்துட்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின் ரெஃபர் பண்ணிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தென் நம்ம சேனலை என்ன புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. TELEGRAM CHANNEL LINK டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் இருக்கும். நம்ம சேனலில் ஜிஎஸ்க்கும் வந்து தமிழுக்கும் TEST போயிட்டுருக்கு. அதெல்லாம் பிளேலிஸ்ட் செக் பண்ணி பார்த்து அட்டன் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம இணை எழுத்துக்கள்னால் என்னன்னு நம்ம ஷார்ட்டாக பார்த்துட்டு போயிடலாம். சில எழுத்துக்களுக்கு ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம் ஆகியவற்றில் வந்து பார்த்திங்கன்னா ஒற்றுமை இருக்கும், ஓகேங்களா? ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமை இருக்கிற எழுத்துக்கள் தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், இணை எழுத்துக்கள்னு சொல்கிறோம், ஓகேங்களா? 6 வல்லின மெய்யெழுத்துக்களும் 6 மெல்லின எழுத்துக்களும் இணை எழுத்துக்கள். வல்லின எழுத்துக்கள்னா என்ன, மெல்லின எழுத்துக்கள்னா என்ன நமக்கு தெரியும். கசட தபர வல்லினம், ஞனன நமன மெல்லினம். காக்குங்கா இணை எழுத்து, ஞாக்கு சா இணை எழுத்து, இட்டுக்கு இன்னு இணை எழுத்து, இத்துக்கு இந்து இணை எழுத்து, இப்புக்கு இம்மு இணை எழுத்து, இருக்கு இன்னு இணை எழுத்து. இவ்வாறு வல்லின எழுத்துக்கு 6 மெல்லின எழுத்துக்கள் இணை எழுத்துக்கள். அடுத்து ஆனால் இன்னொன்று சொல்லணும், ஓகேங்களா? இடையின எழுத்து இருக்கு இல்லைங்களா? இடையின எழுத்து என்ன? எரலை, வழலை, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே இனம்னு சொல்லுவாங்க. இதில் ஆயுத எழுத்து ஆயுத எழுத்துக்கு மட்டும்தான் இணை எழுத்துக்கள் இல்லை தமிழில், ஓகேங்களா? மீதி எல்லாத்துக்கும் இணை எழுத்துக்கள் இருக்குது. இப்போது இணை எழுத்தில் ஆக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆ, ஈக்கும் ஈ, ஊக்கும் ஊ, ஏக்கு ஏ, ஐக்கு இணை எழுத்து ஈ, ஔவுக்கு இணை எழுத்து ஊ, ஓக்கு இணை எழுத்து ஓ. இதில் இணை எழுத்து இல்லாதது ஆயுத எழுத்து மட்டும்தான். மனிதருக்கு நண்பர் இருப்பது போல இணை எழுத்துக்கும் நண்பர் இருப்பாங்க. இணை எழுத்துக்கள் இல்லைன்னா நட்பு எழுத்துக்கள்னு சொல்லுவாங்க. நான் இப்போ இணை எழுத்துக்கள் நான் சொன்னேன் இல்லைங்களா, வல்லின எழுத்துக்கு மெல்லின எழுத்து இணை எழுத்துன்னு சொல்லிட்டு இக்குக்கு இங்கு, இச்சுக்கு இஞ்சு. அதுக்கு எக்ஸாம்பிள் எப்படின்னா பக்கத்து பக்கத்தில் வரும். ஓகேங்களா? மெல்லின எழுத்து இங்கு, அது பக்கத்திலே வந்து கா என்ற வல்லின மெய்யெழுத்து வந்து இணை எழுத்து அமைஞ்சிருக்கு. இவ்வாறு அருகில் அருகில் அமைவது தான் இணை எழுத்துக்கள். இக்குக்கு இங்கு திங்கள், இஞ்சிக்கு இச்சு மஞ்சள், மண்டபம், இன்னு இட்டு பக்கத்தில் வந்திருக்கா, இத்து இந்து சந்தனம், இத்து இந்து பக்கத்தில் வந்திருக்குங்களா, இப்பு இம்மு அம்புல இம்மும் பாவும் பக்கத்தில் வந்திருக்கு, இரு இன்னுக்கு தென்றல். ஓகேங்களா? இவ்வாறு வல்லினத்திற்கு மெல்லின எழுத்துக்கள் வந்து பார்த்திங்கன்னா இணை எழுத்துக்கள். இதில் மெல்லின மெய் கூட வல்லின உயிர்மெய் வந்து வரும். ஓகேங்களா? அதுதான் அதோட வரிசை சொல்லியிருக்காங்க இங்கே. இப்போ இஞ்சிக்கு வந்து சா வரிசையில் என்ன வேணால் வந்து இணை எழுத்தாக வரலாம். அதுபோல் இங்குக்கு வந்து கா வரிசையில் வரக்கூடிய கா கா கி கி கூ கு அது எல்லாமே இணை எழுத்துக்கள் வரலாம். அதுபோல் இன்னுக்கு டாடா டி டி அந்த எழுத்துக்கள் வரலாம். இந்துக்கும் அது போல தான், இம்முக்கும் அது போல தான். ஓகேங்களா? அதோட வரிசை எல்லாமே இணை எழுத்துக்களாக அமையும். நெக்ஸ்ட்டு இணை எழுத்துக்கள் வந்து பார்த்திங்கன்னா உயிர் எழுத்துக்களில் எப்படி இருக்குது? மெய்யெழுத்தை போலவே உயிர் எழுத்துக்களும் இணை எழுத்துக்கள் உண்டு. உயிர் எழுத்துக்களில் வந்து பார்த்திங்கன்னா குறிலுக்கு நெடில் வந்து இணை எழுத்துக்கள் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். இங்கே பாருங்கள், ஆ அ ஆ, இ ஈ உ ஊ, ஏ ஏ, ஓ உ ஓ. இப்போது ஐக்கு மட்டும் ஏன் நம்ம ஈ சொல்கிறேன்னா, ஐ அப்படின்னு நீங்கள் ஒழிச்சு பார்த்தீங்கன்னா ஈ சவுண்டில் ஃபினிஷ் ஆகும். அதனால் வந்து சின்ன ஈ வந்து பார்த்திங்கன்னா ஐக்கு இணை எழுத்து, அவ்வுக்கு வந்து சின்ன உ இணை எழுத்து. சொல்லின் உயிரெழுத்துக்களில் சேர்ந்து வருவதில்லை, அளபடையில் மட்டுமே தான் வந்து உயிரெழுத்துக்கள் சேர்ந்து வரும். இதில் ஓ என்பது நெடில், அதற்கு இனமான குறில் எழுத்து வந்திருக்கு. ஊ என்பது நெடில், அதற்கு இனமான ஊ வந்திருக்கு. இது போல் அளபடைகளில் மட்டும்தான் இணை எழுத்துக்கள் ஒன்றாக சேர்ந்து வரும், உயிர் எழுத்துக்களில் வருவது இல்லை. ஓகேங்களா? ஓரளவுக்கு இணை எழுத்துக்கள் ரிலேட்டடாக மெய் எழுத்துக்களையும் இணை எழுத்துக்கள் பார்த்துட்டோம், உயிர் எழுத்துக்களையும் பார்த்துட்டோம். எது எதெல்லாம் இணை எழுத்துக்கள்னு நம்ம பார்த்தாச்சு. இப்போ நம்ம அது ரிலேட்டடாக TNPSC கேட்ட கொஷின் வந்து நம்ம பார்த்துடலாம். தவறான சொல்லை கண்டறிக. வென்றான். ஏன் தவறான சொல்லு? இன் என்பது ஒரு கசட தபரல, இன் வந்து மெல்லின எழுத்து, நெனனமன மெல்லினம். இதில் இதற்கு இனமான ரா என்ற பெரிய ரா வந்திருக்கணும். இங்கே சின்ன ரா கொடுத்துருக்காங்க. அப்போ இதற்கு இனமான எழுத்து இங்கே வரல. அப்போ தவறான சொல் வந்து பார்த்திங்கன்னா வென்றான். அடுத்து கீழ்கண்டவற்றில் மெல்லினத்திற்கான இணை எழுத்து இடம்பெறாத சொல். மெல்லினத்திற்கான இணை எழுத்து இடம்பெறாத சொல். மஞ்சள் இடம்பெற்றிருக்கா? திங்கள் இடம்பெற்றிருக்கு, தென்றல் இடம்பெற்றிருக்கு. கல்வி வந்து பார்த்திங்கன்னா இடையினை எழுத்து, எரள வழல.
இது எல்லாமே ஒரே இனம்னு சொல்லணும்னா லாவும் வந்து பார்த்திங்கன்னா இடையினை எழுத்து, வாவும் வந்து இடையினை எழுத்து. அப்போது ஒரே இனம்னு சொல்லுவாங்க. அதுவே இடையினை எழுத்துக்கள் எல்லாமே ஒரே இனம், பக்கத்து பக்கத்தில் அதுவே வரும். ஆனால் மெல்லினத்திற்கு வல்லினம் தான் இணை எழுத்தாக அமையும். தவறான சொல்லை வட்டமிடுக. நண்டு, கண்டான், வென்றான். இது நம்ம இப்போ தான் பார்த்தோம். பெரியரா வந்திருக்கணும், வரல. இப்போது இன்னுக்கு இட்டு வந்திருக்குங்களா? இன்னுக்கு டா வந்திருக்கு, இங்கே டூ வந்திருக்கு. அப்போது இணை எழுத்துக்கள்லாம் வந்து கரெக்டாக வந்திருக்கு. வென்றான் மட்டும்தான் தவறு. இணை எழுத்து இல்லாத தமிழ் எழுத்து ஆயுத எழுத்து. ஓகேங்களா? இது 6th new புக்கில் இருக்குது. இணை எழுத்து இல்லாத தமிழ் எழுத்து ஆயுத எழுத்து மட்டும்தான். மெய் எழுத்துக்கும் இணை எழுத்துக்கள் உண்டு, உயிரெழுத்துக்கும் இணை எழுத்துக்கள் உண்டு. ஔ என்ற நெட்டெழுத்துக்கு இணை எழுத்து ஔ ஊ. ஃபஸ்ட்டே நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். ஓகேங்களா? ஊ தான் வந்து இணை எழுத்து. ஐ ஔ என்ற எழுத்துக்களின் இணை எழுத்துக்கள். ஐக்கு வந்து ஐ ப்ரொனவுன்ஸ் பண்ணிங்கன்னா ஈ சவுண்டு வரும். ஔ ப்ரொனவுன்ஸ் பண்ணிங்கன்னா ஃபினிஷ் ஆகிறது ஊ சவுண்டில் ஃபினிஷ் ஆகும். அப்போது ஐக்கு ஈ இணை எழுத்து, ஔவுக்கு ஊ இணை எழுத்து. லாஸ்ட் அண்ட் ஃபைனல் கொஷின், கூற்று காரணம் சரியா தவறா? ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமை உண்டு. ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள் இணை எழுத்துக்கள். இதில் கூற்று சரி, காரணம் தவறு. ஓகேங்களா? காரணம் சரிங்க, கூற்றும் சரி, காரணமும் சரி. ஓகேங்களா? அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட ஃபினிஷ் ஆகுது. ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமை உண்டு. ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள் இணை எழுத்துக்கள் எனப்படும். இது வந்து தவறு. ஓகேங்களா? கூற்றும் சரி, காரணமும் சரி. அவ்வளோதாங்க. இணை எழுத்துக்களை நமக்கு கொஷின் கேட்டிருக்காங்க. இணை எழுத்துக்கள் என்பது ஒரு ஸ்மால் டாபிக் தான். இணை எழுத்துக்கள், சுட்டு எழுத்துக்கள், தென் வந்து வினா எழுத்துக்கள், இது எல்லாமே சின்ன சின்ன டாபிக். அடுத்தடுத்த டாப்பிக்கில் நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். இது வந்து டாபிக் நம்பர் 8. நம்ம பார்த்ததில் அலகு 1ல் நாம் டாபிக் வந்து 8 ஃபினிஷ் பண்ணிட்டோம். அடுத்தடுத்து உங்களுக்கு வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும். மெட்டீரியல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனல் யாரும் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. TELEGRAM channel link டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் இருக்கும். வேணுன்றவங்க ஆட் ஆகிக்கோங்க. அதில் TNPSCக்கு தேவையான மெட்டீரியல், தென் TEST, தென் வந்து பார்த்திங்கன்னா இது போல் எக்ஸ்ப்ளனேஷன்ஸ் எல்லாமே வந்து அதில் உங்களுக்கு டைமிங்கோடு வரும். அதே அப்டேட்ஸும் அதில் நான் கொடுப்பேன். உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.